ஓம் சொல்லுங்க.
ஓ சொல்லுங்க. ஆ ஆ அது தொடர்ச்சி தொடர்ச்சி பேசுவோம்னு சொல்லியிருந்தீங்க சொல்லியிருந்தீங்க.
இன்னைக்கு இன்னைக்கு சொல்லியிருந்தீங்க.
ஓகே, ஆழ்ந்த உறக்க நிலைய எங்கே அமைந்திருந்தாய் அறிவாயா என்றுதான் உஸ்தாது கேட்கிறாங்க.
ஆமா.
அப்ப அந்த கேள்வியிலிருந்து விளங்கிக்க வேண்டிய முதலாவது விஷயம், ஆழ்ந்த உறக்க நிலையில எங்க நாம அமைஞ்சிருந்தோம்ங்கிறத நாம அறியாம இருக்கிறதால, அறிய வேண்டி இருக்கிறதால அதை அறிவாயான்னு நம்மளை கேட்காக என்ற ஒரு அர்த்தம் இன்னைக்கு வரும். இல்லாட்டி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆழ்ந்த உறக்க நிலையில எங்க நீ அமைந்திருந்தாய் அறிவாயா, விழிப்பை பெற்ற பின்பு உலகம் இருப்பதை நீ அறிவாயா என்று அடுத்த வரியில கேட்காங்க. விழிப்பை பெற்ற பின்பு உலகம் இருப்பதை நீ அறிவாயா என்று கேட்காகேண்டா. அப்ப ஆழ்ந்த உறக்க நிலையில நாம அமைஞ்சி இருக்கிற அந்த நிலையை அறிய முற்படும் போது அறி அறிகிறமண்டா, அறிகிற நிலை வருமண்டா, ஏக வியாபகமா விழிப்பாக இருக்கிற அந்த உலகமாக நாம இருக்கிறத அறிய வேண்டி வரலாம், அறிய வேண்டி வரும். ஏண்டா அகிலமே நூறாக மாறிவிடும் என்று சொல்றாங்க.
ஓ.
அப்ப நான் நேற்று சென்ன விஷயத்துல அந்த உதாரணம் காட்டின விஷயத்துல அபூபக்கர்னா, இப்ப நான் உங்களோட ஏரியாவை விளங்கி கொள்றேன்டா, நீங்க இருக்கிற வீடு, நீங்க இருக்கிற சூழல், எத்தனை பக்கத்துல யார் இருக்கா, முன்னுக்கு ரோட் இருக்கா, உங்களோட வளவுக்குள்ள மரம் நிக்கா, உங்களோட வீட்டை எத்தனை ரூம் இருக்கி, நீங்க எத்தனை பேர் இருக்கிறீங்க, இப்படி பல விஷயங்களை நான் தெளிவா உண்மைக்குண்மையாக எந்த கண்ணால கண்டு உறுதியா விளங்கி கொள்றேன்டா, அனுபவ ரீதியா.
ஆ
கேட்டா நீங்க எல்லாம் சொல்லுவீங்க, கேட்டா எல்லாம் சொல்லுவீங்க. ஆனா நீங்க சொல்றத கொண்டு நான் எங்க எப்படி விளங்குவேன்டா, அனுபவ ரீதியா விளங்காம கற்பனையில என்ன செய்வேன், இப்படி இருக்குமோ, எப்படி இருக்குமோ, ரோட்டு இந்த சைட்ல இருக்குமோ, கதவு இப்படி சைட்ல போட்டிருப்பாளோ, மரம் இன்னென்னதுல நிற்குமோ, ரூம் இத்தனை இருக்குமோ, இப்படி ஒரு வகையான ஒரு கற்பனையோட தானே நான் நீங்க சொல்றத விளங்கி எடுப்பேன். இப்ப நீங்க சொல்றத வச்சு நான் விளங்குற இடத்துக்கு முயற்சி எடுக்கிறேன்டா, நான் என்ன செய்வேன்,
ஆமா.
கற்பனை தான் பண்ணணும்.
கற்பனை பண்ணி அப்ப மொத்தத்தில அபூபக்கர் நான சொல்ற அந்த ஏரியா, அந்த சூழல் இப்படித்தான் இருக்கும் என்று நான் ஒரு கற்பனையோட உருவாக்கிடுவேன். இது நீங்க சொல்றதால நான் கேட்கிறதால ஏற்படுற ஒரு விஷயம். இப்ப ஆழ்ந்த உறக்க நிலையை நீங்க அறிய முற்படுற போது அறிங்கேன்னு நான் சொல்லி உங்களுக்கு தரக்குள்ள நீங்க இப்படித்தான் அந்த நிலையையும் என்ன செய்யறீங்க, உங்களோட அறிவு பக்குவத்துக்கு ஏற்ப ஒரு கற்பனையொண்ட நாம என்ன செய்யறோம், இப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ என்று தனக்கிட்ட என்ன செய்யறோம், உருவாக்குறோம்.
என்ன கற்பனை பண்ணி இருக்கு.
உருவாகுது இல்லையா?
உருவாக்கும்.
இது இயல்பு, இது இயற்கை.
ஆமா.
அப்ப இப்போ உதாரணத்துக்கு இப்ப நீங்க சொல்லி உங்களோட ஏரியாவை உங்க இருக்கிற சூழலை நான் கற்பனை பண்ணினதை இல்லாம, நான் கற்பனை பண்ண அந்த கற்பனையை விட்டு நீங்கி சொந்த அனுபவத்தில பெறேன்டா, சொந்த அனுபவத்தில ஹக்கா உணர்றேன்டா, உண்மைக்குண்மையாக எனக்கு தெரிய வாரேன்டா, நான் என்ன செய்யணும்?
ம்.
நான் இங்க இருந்து டிக்கெட்டை போட்டு பிளைட்ல ஏறி இந்தியாவுக்கு வந்து உங்களோட ஏரியாவிலேயே வந்து ஒரு கதிரையை போட்டுக்கிட்டு இருந்து, இல்லாட்டி அவங்களோட சூழல்லையே நடமாடி இப்படித்தான் இருக்கண்டு என்ற சொந்த அனுபவத்துல நான் பெற்றுக்கொள்வேனா இல்லையா?
கண்டிப்பா.
அப்படி சொந்த அனுபவத்துல நான் அந்த சூழலை, அந்த வீடை, அந்த ஏரியாவை, அந்த ரோட்டை, அந்த கதவை, அந்த மரங்களை எல்லாத்தையும் சொந்த அனுபவத்துல பெற்றுக்கொள்ற அந்த நேரம், அந்த நேரத்தில நான் கற்பனை பண்ணினதெல்லாம் என்ன என்ன நடக்கும்?
கற்பனை பண்ணதெல்லாம் சரியில்லைங்கிறது தெரியும்.
நான் இப்படித்தானே நினைச்சேன்.
அது
உடனே உங்ககிட்ட நான் இன்னைக்கு செல்லுவேன், நான் இப்படித்தான் நினைச்சேன், ஆனா இப்படி இருக்கேனே, இல்லை நான் இப்படித்தானே யோசிச்சேன், ஆ இப்படி இருக்கேனே, ஆ இத்தனை இத்தனை அடி ரூம் தான் நினைச்சேன் நான். சே இது பெரிய ரூம் என்ன, விசாலமான ரூம் என்ன, ரோட்டை நான் பத்து அடி ரோட்டுன்னு தான் நினைச்சேன், இது இருபத்தஞ்சு முப்பது அடி ரோட்டேனே. அப்ப இப்படி சொந்த அனுபவத்தில அந்த சூழலை நான் விளங்குறேன்டா, முதல் நான் என்ன செய்யணும்? அந்த சூழலுக்கு வரணும்.
வரணும்.
இப்படி அந்த சூழல் அந்த ஏரியாவுல வந்து இருந்து அந்த தரிச்சு இருந்து அதை விளங்குறதிலையும் அந்த ஏற்றத்தாழ்வு இருக்கு.
அது எப்படி என்றா, நான் ஒரு அஞ்சு நாள் நின்ற ரெண்டா என்ன செய்வேன் அபூபக்கர் நானா?
ம்.
ஒரு அஞ்சு நாளைக்கு எப்ப அனுபவத்தை பெறுவேன்.
ஆமா.
ஒரு ஐம்பது நாள் நின்ற ரெண்டா பக்கத்து ஏரியாவையும் விளங்குவேனா இல்லையா?
இன்னும் கொஞ்சம்
பக்கத்து ஏரியா, மெயின் ரோட், பஜார், எத்தனை வீடு இருக்கி, ஆ யார் யாரெல்லாம் பக்கத்துல இருக்காக அவங்க அறிமுகமாகி ரோட்ல போற வாரக்கெல்லாம் பழக்கமாகி இப்படி ஒரு அஞ்சு வருஷம் இருந்தா
ஆமா. இன்னும் இன்னும் தீவிரமா முழு விவரங்களையும் தெரிஞ்சு கொள்ளலாம்.
அதே மாதிரி ஆழ்ந்த உறக்க நிலையிலே ஏகமாக நான் இருக்கிற அந்த இருப்பு நிலையே இப்ப நான் செல்லக்குள்ள ஆரம்பத்தில எப்படி நாம எடுக்கோம், எல்லாரும் இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ, இப்படி உணர்வோமோ அப்படி விளங்கிக் கொள்ளுவோமோ என்ற ஒரு கற்பனைய வளருதா இல்லையா?
கண்டிப்பா.
கற்பனை வளருது.
கற்பனை வளரும்.
கற்பனை வளர்ந்து அந்த கற்பனை மாதிரி நான் கற்பனை பண்ணின மாதிரி அடுத்த கட்டம் என்ன செய்வோம்? அந்த அனுபவத்தை எதிர்பார்ப்போம்.
பார்ப்போம்.
கற்பனை பண்ணின மாதிரி அந்த அனுபவம் கிடைக்கணும் என்று எதிர்பார்ப்போமா இல்லையா?
ஆமா.
எதிர்பார்ப்போம். இப்ப ஒஸ்தாது சொல்றாங்க, களிமா பொருளை கருத்திருத்தி கலையாத உணர்வை நிலை நிறுத்தி காலை மாலை தியானம் செய்தால் கற்பனை உலகு மறையுமா?
கற்பனை உலகு மறைஞ்சிரும். ஆ.
அப்ப கற்பனை பண்றது மறைஞ்சிருமாங்க. அந்த கற்பனையாக நாம அதை உருவாக்கினமே ஒரு உலகத்தை, இப்படித்தான் அப்படித்தான் அதெல்லாம் மறைஞ்சிடுமா?
ஓ.
அது மறையிறதுக்கு காரணம் அமைதி எது?
அந்த ஒரு
களிமா பொருளை கருத்துக்கு எடுக்கணும்.
எடுக்கும்.
அப்படி என்றா உங்களோட அறிவு பக்குவத்துக்கேற்ப ஏகத்தில தரிச்சிருக்கணும். முதல் களிமா பொருள் ஏகத்தை கருத்துக்கு எடுக்கணும். ஏகத்தை கருத்துக்கெடுத்து தரிச்சிருக்கணும். அப்ப களிமா பொருளை கருத்துக்கு எடுத்த உடனே ஏகத்துல தரிச்ச உடனே கலையாத ஒரு உணர்வு இருக்கா. ஏகமா இருக்கிற அந்த உணர்வு நானெனும் உணர்வு ஏகமடா உள்ளது, நானெனும் ஏகமடா, உண்மையில் உள்ள நான் ஒன்றே, அது ஏகமாய் இருப்பதால். அப்ப இந்த நானெனும் உணர்வு எப்படி இருக்கி?
ஏகமா இருக்கு.
ஏகமா இருக்குது.
இந்த ஏகமா இருக்கிற இந்த உணர்வை கலையாத உணர்வுன்றோ அது சொல்றாங்க. கலையாத உணர்வுண்டா என்ன அர்த்தம்?
ஆ.
இப்ப கலைஞ்சி போறதுண்டா என்ன அர்த்தம்? இடைவெளி இருக்கு, ஒரு ஓட்டை இருக்கு இல்லையா?
ஆமா.
அப்ப கலைஞ்சி போகும் தானே.
ஆமா.
ஒரு இடைவெளி இருந்தா அந்த இடைவெளி இருக்கிறதுக்குள்ள போகுமா இல்லையா? போகக்குள்ள என்ன செய்யாது?
கண்டிப்பா.
நிலைச்சி இடிக்காம கலையும்.
கலை.
இப்ப களிமா பொருளை கருத்து கெடுத்த உடனே ஏகத்தில தரிச்ச உடனே கலையாத உணர்வை நிலைநிறுத்தட்டான். அப்ப ஏகமாக நான் என்கிற ஒரு உணர்வு ஒன்று எப்படி இருக்கி? கலையாம இருக்கி, ஏகமா இருக்கி. அப்படி ஏகமா இருக்கிற அந்த உணர்வை நிலைநிறுத்தட்டான். புரிபடுகுதா?
புரியுது.
அப்ப கலையாத உணர்வை நிலை நிறுத்தினா நிறுத்தி காலை மாலை தியானம் செய்யட்டான். இப்ப ஒரு நேரம் செய்கிற தியானம் இல்லை, இது ரெண்டு நேரமாக்கப்படுகிறது.
ரெண்டு வேளை.
காலையிலிருந்து பன்னெண்டு மணித்தியாலும் இரவையில பன்னெண்டு மணித்தியாலும். அப்ப இதுல எவ்வளவு நேரம் வேணுமென்றாலும் நாம என்ன செய்யலாம்டா, அந்த கலையாத உணர்வை நிலை நிறுத்தி காலை மாலை தியானம் செய்தால் கற்பனை உலகு மறைந்து விடும். கற்பனை உலகு மறைந்து விடுமெண்டா இப்ப ஆழ்ந்த உறக்க நிலையில எப்படி நான் அமைந்திருந்தேன் என்று அறிகிற விஷயத்தை கற்பனையா எடுக்கிறதுக்கு முயற்சி எடுப்பனா? கற்பனையாக அதை நான் உருவாக்குவனா? கற்பனையாக எடுக்கிற இடத்துக்கு இல்லாட்டி அந்த ஒரு சூழலுக்கு நான் வருவனா? இல்ல ஹக்காக உணர்ற இடத்துக்கு வருவனா? கற்பனை உலகு மறைஞ்சிட்டா இப்ப நான் அதை கற்பனை பண்ணுவேனா?
இல்ல.
அப்ப ஹக்கா உணர்ற இடத்துக்கு நான் வார என்றா என்ன செய்யணுமங்க அவஸ்து?
அக்கா.
கலையாத உணர்வை நிலை நிறுத்தி காலை மாலை தியானம் செய்யண்டா என்ன? அந்த நிலையை ஞாபகப்படுத்தட்டான். அந்த நிலையை ஞாபகப்படுத்துங்க என்றா என்ன அர்த்தம் என்றா, தரிச்சு இருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்து போட்டு வராதங்க, ஒரு அஞ்சு நாள் இருந்து போட்டு வராதங்க, ஒரு ஐம்பது நாள் இருந்து போட்டு வராதங்க, ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அதுல தரிச்சிருங்க.
எப்படி நான் அபூபக்கர் நானாட அந்த ஏரியா அந்த சூழலுக்கு வந்து தரிச்சு இருந்து உண்மைக்குண்மையாக ஹக்காக அந்த சூழலை அனுபவத்தை பெற்றனோ, அனுபவத்துல பெற்றுக்கொண்டனோ, இப்ப சந்தேகம் இல்லாம நான் பெற்றுக்கொண்ட அதே அனுபவத்தை கற்பனை பண்ணாம கலையாத உணர்வை நிலை நிறுத்தி காலை மாலம் தியானம் செய்யறத கொண்டு அந்த நிலையை ஏக வியாபகமாக நான் இருக்கிறேன் என்கிற அந்த விழிப்பு நிலையை உலகமாக நான் இருக்கிற அகிலமே நூறாக மாறிவிடும் என்ற அந்த நூறுடைய விழிப்பை பெற்றுக்கொள்ற அந்த ஹக்கான நிலை ஒன்று உருவாகும். ஹக்கான நிலை ஒன்று தென்பட வேண்டி வரும். தியான நிலை சரியானால் காட்சி நிலை கிட்டும் என்று ஒஸ்தாது சொல்ற அந்த காட்சியை இன்னைக்கு வெளிப்படும். எப்படி நான் வெளிக்கிட்டு வந்து அபூபக்கர் நானாட அந்த சூழல்ல வந்து இருந்து நிதர்சனமாக சொந்த அனுபவமாக எல்லாத்தையும் பார்த்து அனுபவத்துல பெற்றுக்கொண்டன. இது சொந்த அனுபவம், இது கற்பனை இல்லை. இதே மாதிரி இதே உதாரணமாக கொண்டு ஏக வியாபகமா இருக்கிற அந்த நிலையில நான் விழிப்போட திக்கரோட தியானத்தோட தரிச்சனண்டா ஏக வியாபகமா இருக்கிற அந்த நானுங்கிற உணர்வையே தரிப்படுத்தி தியானம் செய்தனண்டா அதை நான் இப்படித்தான் இப்படித்தான் இருக்கும் என்று கற்பனை பண்ற அந்த கற்பனை நீங்கி கல்பு கதவு துறந்து விழிப்பை பெற்ற பின்பு உலகம் இடிப்பதை நீ அறிவாயா? உலகமாக நீ இருப்பதை அறிவாயா? இதுதான் விழிப்பு என்று உண்மைக்குண்மையான அனுபவத்தை பெற்றுக்கொள்வேன்.